குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. சனி பகவானே போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி.
ஒன்பதாம் தேதி மூணாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம், அதாவது இன்னும் ரெண்டு மூணு நாளில் சனி பெயர்ச்சி ஆக போகுது அப்படின்னு நிறைய யூடியூப் சேனலில் பதிவு வந்துட்டுருக்கு. சூப்பர் சூப்பராக பதிவுகள் வந்துட்டுருக்கு. அருமையான பதிவுகள். பதிவுகள் என்றுமே சோடம் போவதா இல்லை, மிக சூப்பரான பதிவுகள் தந்து கொண்டிருக்காங்க. அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். ஆனால் சனிப்பெயர்ச்சியை பற்றி நம்முடைய ஒரு பார்வை வேறு கண்ணோட்டத்தில் இருக்குது. அதையும் நம்ம பதிவேற்றலாம்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ எடுத்தோடனே நம்ம மேசத்துலேருந்து ஆரம்பிக்கலாம் தான் நினச்சோம். ஆனால் பொதுவாக என்னென்னு தெரியாமல் மேசராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு என்ன சொல்ல சொல்கிறீங்க? இப்போ என்ன சொல்கிறது? இப்போ பொதுவாக சனி பகவானை பற்றி தெரியாமல் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அவ தெரிஞ்சால் தானே என்னென்னு நம்ம செஞ்சுக்க ஒரு நல்வழிப்படுத்திக்க முடியும். என்னன்னே தெரியாமல் நம்ம என்ன செய்ய போகிறோம்? அதனால் அவரோட விஷயத்தை பூரா கொஞ்சம் சொல்லிடலான்னு நினைக்கிறோம். அவரை பற்றின பதிவுகள், சனி பகவானை பற்றின பதிவுகள். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார். இந்த வார்த்தையிலேயே ஒரு மிக அற்புதமான ஒரு கம்பீரம் இருக்குதல்லவா? நல்லா பாருங்கள், அந்த வார்த்தையை இன்னொரு தடவை கேளுங்க. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார். இப்போ சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாதுங்கிற அர்த்தம் தானே? இல்லை வேறு ஏதாவது இருக்கா? அவர் கொடுக்க நினைக்கிறத ஒருத்தராலையும் தடுக்க முடியாது. அப்போது கோச்சார கிரகங்கள் பயிற்சியிலையும் சரி, பிறப்பு ஜாதத்தில் இருக்கிற சனி பகவானும் அவங்க கொடுக்க நினைக்கிறத ஒருத்தராலையும் தடுக்க முடியாதுன்னு தானே அர்த்தம். அப்போ சனி பகவான் அப்படி என்ன தரப்போகிறார் அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு சனி பகவானுக்கு இப்போ பயிற்சியார சனி பகவானுக்கு ஒவ்வொரு ராசிக்கு சனி பகவான் இங்கே இருந்தால் ஒவ்வொரு ராசிக்கு அந்த சனி பகவான் இருக்கும் இடத்தை ஒரு மையப்புள்ளியாக வச்சு அதுக்கு ஒரு பெயர் வச்சுருக்காங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ மீன ராசிக்கு ஏழரை சனியாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சுன்னா மீனத்துக்கு வரப்போ அது ஜென்ம சனியாக மாறிடும். அடுத்து இப்போ கும்ப ராசிக்கு ஏழரை சனி, அப்படி தானே? இல்லை அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் காலங்காலமாக. இது என்ன நடக்க போகுது? பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் உனக்கு என்ன தரப்போகிறாரோ அதைத்தான் கோச்சாரத்தில் வந்து தரப்போகிறார். அவர் பிறப்பு ஜாதகத்தில் உனக்கு என்ன கொடுக்கலாங்கிறத முடி முடிவு பண்ணி வச்சிருக்கிறார். அதைத்தான் வந்து இந்த சனி திசை, சனி புத்தி, ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கர்மசனி, இந்த மாதிரி பன்னெண்டு ராசிக்கும் ஒரு பேர் இருக்குல்ல, பஞ்சமசனி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தில் தரப்போகிறார். நம்ம ஜாதகத்தில் இல்லாத அவர் என்றைக்குமே தரமாட்டார் தானே? ஏங்க, நம்மளுக்கு என்ன இருக்குதோ அதைத்தானே கிரகங்கள் தரப்போகுது, இல்லாத எப்படி தரும்? இதைத்தான் ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம முன்னிறுத்தி சொல்லிட்டு வரோம். இப்போ ஏன் சனி பகவானை கண்டு பயந்துக்கணும்?
ஏன் மற்ற கிரக பயிற்சியெல்லாம் கண்டு பெருசாக கேட்குறதே கிடையாது. குரு பயிற்சி நல்லா இருக்கிறதுக்கு மட்டும்தான் குரு பயிற்சியை கேட்குறாங்க. ராகு கேது பயிற்சி ஏதாவது மாற்றம் பண்ணுமான்னு கேட்குறாங்க. நம்ம ஒம்பது கிரகமே பயிற்சியாகும். ஆனால் அந்த பெரிய கிரகங்கள் மூணு கிரகங்களின் பயிற்சியை மட்டும் நம்ம முன்னிறுத்தி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல் சனி பகவானை கண்டு மட்டும் ஏன் பயப்படணும்? ஏன்னா குரு ஒரு ஒரு வருஷத்தில் போயிடுவார், நல்லதோ கெட்டதோ ஒரு வருஷம் அப்படி தானே. ராகு கேது ஒன்றரை வருஷம், ஆனால் சனி பயிற்சி மட்டும் ரெண்டரை வருஷம். அப்போ நிறுத்தி நிதானமாக கொடுக்க வேண்டியதை கொடுப்பாரு. அப்போ அவர் கொடுக்குறது ஸ்லோவாக இருக்கும், வேகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ஸ்லோவான கிரகமாக இருக்குங்காட்டிக்கு ஸ்லோவாக மெதுவாக கொடுப்பாரா இல்லை கரெக்டாக கொடுப்பாரா அப்படின்னு பார்க்கணும்ல. துலா ராசியில் உச்சமாகும் சனி பகவான், தராசை பிடி தராசு என்கின்ற ராசியில் உச்சமாகும் சனி பகவான் நீதி நேர்மையானவர். அதனால தான் சனிங்கிற கருப்பு கலரை நீதிபதிகளுக்கும் வக்கீலுக்கும் தந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கரெக்டாக நீதி வழங்கணும்னு. நீதிமான் சனி பகவான். அப்போ நம்ம செஞ்சதுக்கேற்ற நீதி தானே வழங்க போகிறாரு. நாம் எந்த ஒரு கெட்டதும் செய்யலை. இந்த கர்மா கர்மா, ஏன்னா கர்மக்காரகன் சனி பகவான். கர்ம ரீதியான பதிவுகளை நாம் செய்த கர்ம வினைக்கு ஏற்றது போல் கோச்சாரத்தில் அவர் பயணிக்கும் காலம் கட்டாயம் தருவார். நம்ம நல்லது செஞ்சிருந்தால் நல்லது தரப்போகிறார், கெட்டது செஞ்சுருந்தா கெட்டதை கண்டிப்பாக தருவார். அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா? ஒரு துளியும் கிடையாது. அப்போ நம்ம ஜாதகத்தில் நம்ம நல்லது செஞ்சுருக்கோமா அல்லது கெட்டது செஞ்சுருக்குமா அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் தானே இருக்கும். ஆனால் பொதுவாக சனி பயிற்சி நல்லது செய்யுமா இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பொதுவாக பாருங்கள், சனி மீனத்துக்கு வந்துடுவார். தன் மூணாம் பார்வையாக சனிக்கு மொத்தம் மூணு ஏழு பத்து பார்வைகள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இப்போ அந்த ராசிக்கு தான் பரிகாரம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி எல்லா கோயில்களையும் வழிபாட்டு ஸ்தலங்களையும் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? இப்போ சனி மூணாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்குறார். அடுத்து பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். இவ்வளோ தானே இந்த சனி பகவான் பார்வைப்படும் இடங்கள் இதுதானே. இந்த ராசிக்கு கஷ்டத்தை தருவாராம். இப்போ இந்த ராசிக்கு இப்போ மீனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் சனி பகவான் வரப்போகிறாரு. ரிஷப ராசிக்கு பதினோராம் இடத்துல வரப்போகிறார். இது என்ன சனி பகவான் சொல்கிறாங்க? கர்ம சனி பகவான் மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க. இப்போ கன்னி ராசிக்கு கன்னி ராசிக்கு நேர் ஏழில் கோட்சார சனி பகவான் வரப்போகிறார். இதுக்கு கண்டகச்சனின்னு சொல்கிறாங்க. அடுத்து மிதுன ராசிக்கு தவறுதலாக சொல்லிட்டேன், மன்னிச்சுக்குங்க. அடுத்தது தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறாங்க. இப்போ அர்த்தாஷ்டம சனி நல்ல சனி பகவான் தானே. இப்போ இதுக்கு எதுக்கு பரிகாரம் பண்ணணும்? அப்போ சனி பகவான் பார்க்கும் இடங்களில் சற்று பிரச்சனையை தருவார். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இருக்கும் இடத்திலும் பிரச்சனையை தருவார்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அவர் இருக்கும் இடத்துல இருக்கிற பிரச்சனையை தர வரல. சனி பகவான் ஒரு துப்புரவு தொழிலாளர். அவங்க என்ன சொல்கிறோம், பொதுவாக அவங்கள எல்லோரும் இருந்து கூப்பிட்றாங்க அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு. சுத்தம் செய்துதல் சனி பகவான், அவ்வளோதானே. அவ்வளோதான் அவரோட வேலை. சுத்தம் செய்கிறது அவர் வேலை. அழுக்காறு இருக்க இடத்த சுத் சனி பகவான் அழுக்கு கிடையாது. சனி பகவான் அழுக்காக இருக்கும் இடத்தை சுத்தம் செய்வார், அவ்வளோதான். இப்போ சனி பகவான் அழுக்காக இருக்கிற இடத்த சுத்தம் செய்கிறாருன்னா நம்ம ஜாதகப்படி எந்த இடத்துல வராரோ அந்த இடத்த தானே சுத்தம் செய்ய போகிறாரு. அப்போ எதுக்கு கவலைப்பட்டுக்கணும்? எதுக்குமே நம்ம கவலைப்பட தேவையில்லை. அப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களும் சனி பயிற்சி வந்தால் சந்தோஷப்படணும். ஏன்னா அவர் எந்த பாவகரி லக்கணப்படி எந்த இடத்துக்கு வராரோ, நம்ம ராசிப்படி தான் சனி பயிற்சி எடுத்துக்கிறோம். ஆனால் உண்மை அது இல்லை. அவர் எந்த பாவகத்துக்கு வராரோ அந்த பாவகத்தில் இருக்கும் பிரச்சனையை தீர்க்க வருகிறாருன்னு சனி பகவானை சொல்லணும். உண்மை அதுதான். இப்போ இது வரைக்கும் மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்தது. மீன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து சனி பயிற்சி நடந்தது. இப்போ அவங்களுக்கு இப்போ மீனராசிக்காரங்க எத்தனை பேர்த்துக்கு வருமான பிரச்சனை ஏற்பட்டுச்சு? இப்போ கடந்த வருடம், கடந்த ரெண்டரை வருஷமாக அங்கே தானே இருந்திருக்காரு. வக்ரம் வக்ரம் அப்படின்னா மூணு வருஷம் வரும். அதெல்லாம் விட்டுருங்க. மொத்தத்தில் சனி பயிற்சி ப மீன ராசிக்கு பன்னெண்டில் இருந்தார். இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார். இப்போ எத்தனை பேர்த்துக்கு அவர் தீமை செஞ்சிட்டார்? மீனராசிக்காரர் எல்லாத்துக்குமே தீமை செஞ்சிட்டாங்களா? மீனராசிக்கு கால் கால் சார்ந்த பிரச்சனை. இப்போ எல்லா மீனராசிக்கும் கால் சார்ந்த பிரச்சனை வந்துருச்சா? அது யோசிக்கணுமா இல்லையா? இப்போ ஏழரை சனி மீனராசிக்கு என்ன செய்தார்? தன் மூணாம் பார்வையாக மீனராசிக்கு மீ அதாவது கும்பத்திலிருந்து தன்னோட மூணாம் பார்வையாக மேசத்தை பார்ப்பார். இப்போ மேசம் பிடிபட்டு இருக்கும். மூணாம் பார்வை. இப்போ மூணாம் பார்வை கம்யூனிகேஷன் அப்படின்னு ஒரு விஷயம், தகவல் தொடர்பு. கம்யூனிகேஷன்னா தகவல் தொடர்பு தானே. அப்போ என்ன அர்த்தம்? தகவல் தொடர்பு எங்கெங்கே வருது? நண்பர்கள், உறவினர்கள், ஃபோனு மெயினாக. ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. பரிமாற்றம். நம்ம ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட பரிமாற்றம் பண்ணிக்கிறோம். அப்போது இப்போ யார்கிட்ட பரிமாற்றம் பண்ண போகிறோம்? நண்பர்கள், உறவினர்கள், இவங்ககிட்ட தானே பரிமாற்றம் பண்ண போகிறோம். அது அத்தனையும் சனி பகவான் சற்று மந்தப்படுத்தி இருப்பார். உண்மையான சொந்த மேசராசிக்காரன் பூரா தெரிஞ்சிருக்கும் உண்மையான சொந்தக்காரன் யார் யார், உண்மையான நண்பர்கள் யார் யார், அவங்க நம்மளுக்கு எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த கடந்த ரெண்டரை வருடமாக கும்பத்தில் இருந்த சனி பகவான் புரிய வச்சிருப்பார். அவ்வளோதானே. இப்போ அடுத்து நேர் ஏழா சிம்ம ராசியை பார்ப்பார். சிம்ம ராசி நேர் ஏழில் வந்திருக்கார். இப்போ மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒரு கிளாரிட்டி கொடுத்துருப்பார். கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனை தீரும் காலம். இப்போ கணவர் மேலே தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் மேலே சனி பகவான் வரார். அப்போ அவர் மேலே இருக்கிற அழுக்கை சுத்தம் பண்ணுவார் தான் எடுக்கணும். அதை விட்டுட்டு அவருக்கு கண்டன் எடுக்கிறதா, அவர் அழுக்கை சுத்தம் பண்ணுறார், அவர் மேலே இருக்கிற பிரச்சனையை தீர்க்க வர்றாருன்னு அர்த்தம். அதே மாதிரி கும்பத்தில் இருந்த சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக இந்த விருச்சக ராசியை பார்த்துருக்கிறார். விருச்சக ராசினா அர்த்தாஷ்டம சனின்னு தானே சொல்லணும். இப்போ அதானே சொல்லிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் இருந்தது கும்பத்தில் இருந்தப்போ அர்த்தாஷ்டம சனி நடந்திருக்கு. அது ஏன் அப்படி நடந்திருக்கும் அப்படின்னா, தன் பத்தாம் பார்வையாக அந்த விருச்சக ராசியை பார்க்குறார். பத்தாம் இடம் கர்மா. இப்போ கர்ம ரீதியான விஷயங்களை தர வந்திருக்கார். இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மூணு ஏழை விட பத்து பயங்கரமாக வேலை செய்யும். ஏன்னா சனி பகவான் பத்தாம் பார்வை, அவர் கர்மக்காரகன். பத்தாம் இடமே கர்மம் தானே. அப்போ இது வரைக்கும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு தற் கர்ம வினைப்படி பரிகாரத்தை தந்திருப்பார், செயல்பாடுகளையும் தந்திருப்பார். அது என்னங்க கர்ம வினைப்படி பரிகாரம்? நான் தான் முதல் பதிவிலேயே சொன்னனே, அவங்க எந்தெந்த கர்ம ரீதியான விஷயத்தை பண்ணியிருக்காங்களோ அதை பூரா அனுபவிக்க தான் அவர் வந்திருக்கிறாரு. ஏன்னா நாலாம் இடத்துக்கு வந்து சுகஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ அவங்க சுகங்கள் கெடும். மனசு பார்த்திங்கன்னா அலமோதும், மனசு ரொம்ப அலமோதும். விருச்சக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் எதையும் நம்ப மாட்டாங்க, கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. உறுதியாக நீங்கள் எந்த விருச்சக ராசியை போய் பார்த்துக்குங்க. விருச்சக ராசியில் மட்டும் இப்போ நம்ம ஜோதிடம் சொல்லிகிட்ருக்கோம் கரெக்டு தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணால் நான் சரியான ஜோதிடர். அவ்வளோ பர்ஃபெக்டாக துல்லியமாக எடை போட்டு பார்க்கும். அவங்க சொல்லைன்னா நம்ம கரெக்டான ஜோதிடர் இல்லைன்னா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அவங்க எவ்வளோயுமே அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே சரியான கருத்து கணிப்பு விருச்சகத்துக்கிட்ட கேட்டால் தெரிஞ்சிடும். இப்போ நாலாம் இடத்துக்கு வந்த விருச்சகம் இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத தொந்தரவு கொடுத்துருக்கும் இது வரைக்கும். விருச்சக ராசிக்கு நாலில் இருந்த சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறப்ப அம்மா சார்ந்த விஷயத்தில் கொடுத்துருக்கும். இந்த வீடு வண்டி வாகனம் சார்ந்த தொல்லை தந்திருக்கும். அதில் இருந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும். சில பேர்த்துக்கு புதுசாக வீடு கட்டுற அமைப்பை தந்திருப்பார். இதெல்லாம் தந்திருப்பார். இதெல்லாம் நான் மேலே குறிப்பிட்ட ராசிகளுக்கு. இப்போ மீன ராசிக்கு பன்னெண்டில் சனி பகவான் இருக்கிறார்ல, அப்போ ஏழரை சனிக்கு ஏதாவது தந்திருப்பாரா? இங்கே தான் தப்பு பண்ணுறோம். என்னென்னா சனி பகவான் எங்கு சென்றாலும் அந்த இடம் அதிர்ஷ்டம். இப்போ மீனராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்திருப்பார். இந்த ரெண்டரை வருஷமாக, கடந்த ரெண்டரை வருஷமாக அவருக்கு தொழில் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, வருமான ஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்போ வருமானம் சார்ந்த விஷயத்துலேருந்து தடை விலகி இருக்கும். ஆனால் அவங்க ஒரு பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். என்னென்னா இந்த பாத யாத்திரை, சில பேர் கிரிவலம் போகிறது, ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறதே நடைபயணம் தானே. இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருப்பார். அவங்க நல்லா இருந்திருக்கும். அப்போது அவங்க திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போனாலும் சரி, பக்கத்தில் இருக்கிற எந்த ஒரு சிவன் கோயிலுக்கும் திருவண்ணாமலை மாதிரி ஒரு கிரிவலம் போயிட்டு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை சந்திருப்பாங்க. ஆனால் கடைசியாக போக போக அந்த மீனத்துக்கு கால் சார்ந்த பிரச்சனையை கொடுத்துருப்பார். அது மட்டும் ஏன் கொடுத்துருக்கணும், கொடுத்துருக்கக்கூடாதுன்னு நன்மை செய்யணும்னு சொன்னால் நன்மை தானே செய்யணும். அது என்னங்க கடைசி கடைசி வரைக்கும் ரெண்டே ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டரை வருஷம் நெருங்க போகிற நேரத்தில் கடைசியில் ஏன் மீனராசிக்கு ஜென்ம சனி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, மீனராசி இப்போ ஜென்ம சனி வருது. இப்போ இதுக்கு பலன்லாம் நம்ம பின்னாடி சொல்கிறோம். இதுக்கு பண்ணப்போ மீனராசிக்கு வர்றப்போ நம்ம சொல்கிறோம். இப்போ அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்க போகிறது மேசம் தான் சொல்ல போகிறோம். இப்போ மேசத்துக்கு ஏழரை சனி வருது. அதை பற்றின பதிவு தானே அடுத்த பதிவுகளில் வரும். இப்போ சனி பகவான் கர்மக்காரகன். நம் கர்ம வினைப்படி நம் ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதைத்தான் அவர் தர வரார். நம்ம கர்ம வினைகளை குறைச்சிக்கிட்டா சரியாக போகுது, ஒன்றுமே ஆகாது. சனி பகவான் ஒரு வேலைக்காரன் தானே, நீட்டாக சுத்தமாக தன் வேலைகளை செஞ்சு கொண்டே இருப்பவர். அப்போ நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா என்ன வந்துட போகுது? ஒரு விஷயமும் நம்மளை நெருங்காது. சனி பகவான் தான் எள்ளு. ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தில் எள்ளு தான் சனி பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ சனி பகவான் கர்ம வினைப்படி எள்ளுன்னா முன்னோர்களுக்கு சரியான திதி தர்ப்பணம் தந்துட்டு வந்தால் முறையாக சனி பகவானும் ஒன்றும் செய்ய மாட்டார். அப்போ சனி பயிற்சி, சனி பகவானை போய் கும்பிட்றது, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தர்றது, முறையாக நம் முன்னோர்களை வழிபட்டு வர்றது, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் சனியின் கர்மக்காரத்திலிருந்து விடுபடலாம். நான் அதை எதையும் செய்ய மாட்டேன், எங்கள் தாத்தா அப்பா செத்தா அவங்க அவங்கள அவங்க உடம்பு சரியில்லாமல் படுத்தா அதை நான் பார்க்க மாட்டேன். இப்போது மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்து இந்த இது வரைக்கும் இருந்திருக்கார். அவங்க அம்மாங்கிற ஒரு விஷயம், சந்திரன்னா அம்மா. இப்போ அம்மாங்கிற கிரகத்துக்கு பின்னாடி சந்திரன் வந்திருக்காரு. அப்போ அம்மாவை போய் நம்ம பார்க்கணுமா இல்லையா? மீனராசிக்காரன் பூரா போன வருஷம் பூரா அம்மாவை போய் பார்த்து, அம்மாவுக்கு அம்மா கூட இருந்தாலும் சரி தூரத்தில் இருந்தாலும் சரி, அம்மாவுக்கு செய்கிற பணிவிடைகளை செஞ்சுட்டு வந்திருந்தா அவங்களுக்கு இந்த கால் சார்ந்த பிரச்சனை, விரயம் சார்ந்த பிரச்சனை நடந்திருக்காது. கோயிலுக்குள்ளும் போய் சுற்றலாம், அதெல்லாம் ரெண்டாவது. நம்ம கர்ம ரீதியான பரிகாரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்போது கும்பராசிக்காரனுக்கு பூரா அது விடை கொடுத்துருக்கும். ஏன்னா கும்பராசியில் தானே சனி பகவான் இருந்தது. அப்போ தான் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் கும்பராசி ச ராசி மேலே சனி பகவான் போனப்போ மன அழுத்தம் விரயம் கும்பராசிக்கு கொடுத்துருக்கும். என்ன தான் பிரச்சனை, நம்மளை சுற்றி என்ன? ஏன்னா காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி சந்திரன், அவர் மேலே தான் கும்பராசி சனி பகவான் போகிறார். அப்போ உறவுகள்னால் என்ன? ஆனால் உறவுகள் தான் எவ்வளோ தூரம் நம்ம கூட இருக்கும். உண்மையான உறவுகளை புரிய வைத்திருக்கும் காலம். இப்போ கும்பராசிக்கு பூரா தெரிஞ்சிருக்கும் எது உண்மையான உறவு, ஆனால் உறவுன்னா என்ன, நம்மளை சுற்றி யார் நல்லவன் கெட்டவன், இது அத்தனையும் கும்பராசிக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்து மீனராசிக்கு அதானே காட்ட போகிறாரு. அதுக்கு பரிகாரம்லாம் அப்புறம் தரோம். இதுதான் சனி பகவானோட டோட்டல். அவர் கர்ம வினைப்படி தரப்போகிறார். நம்ம ஜாதகத்தில் அவர் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அதன்படி தருவார். ஏங்க நான் கேட்குறேன், சந்திரனுக்கு பின்னாடி வந்தால் தான் ஏழரை சனியா? ஏன் சூரியனுக்கு பின்னாடி வந்தால் சூரியனுக்கு ஏழரை சனி இல்லையா? செவ்வாய்க்கு பின்னாடி இருந்தால் செவ்வாய்க்கு ஏழரை சனி இல்லையா? புதனுக்கு பின்னாடி இருந்தால் புதனுக்கு ஏழரை சனி இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தின் பின்னாடி இருக்கிறப்ப அதன் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு தரதானே செய்யும்.
அதே மாதிரி சனிவான் எந்த கிரகத்தின் மீது போகிறார்? சந்திரன் மீது போனால் ஜென்மசனி, கரெக்டு தான். இப்போ சூரியன் மீது போனால் என்ன, சூரியன் சனியா? அதுதான் உண்மை. அவர் எந்த கிரகத்தின் மீது போகிறார், அந்த இடத்துல எந்த கிரகம் இருக்குது, அந்த கிரகம் அவர் லக்கணப்படி நன்மையா தீமையா, இதெல்லாம் பார்த்துட்டு வரணும். விருச்சக ராசி விருச்சக லக்கணம். நம்ம மோடி ஐயா அவர் ஜாதகத்தில் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அப்போ அர்த்தாஷ்டம சனி போன ரெண்டரை வருஷம் நடந்தது. அவர் வந்த உடனே என்ன பண்ணுறாரு, முதல்ல டப்புன்னு தூக்கி அவங்க அம்மா, ஏன்னா சனி பகவான் பத்தாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்கணும்னு சொன்னேன். அப்போ கர்மம்னு ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் சனி பகவானை சொல்லி பயமுறுத்தருக்கு இந்த பதிவை சொல்லலை. இப்போ தாய்ங்கிற ஒரு விஷயம் கர்மா, அவங்க அம்மாவுக்கு கர்மா நடந்தது. நடந்த உடனே அவர் என்ன பண்ணிட்டார், அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் லீவ் போட்டு படுத்திருந்தாரா. அவர் பாட்டுக்கு அந்த கர கரெக்டாக அந்த காரியத்தை செஞ்சுட்டு அடுத்து தன் வேலைக்கு போயிட்டார். சனி பகவான் பத்தாம் பார்வை தொழில், தன் தொழில் சார்ந்த விஷயத்தை கரெக்டாக இயக்கிட்டே போயிட்டு தானே இருந்தார். அந்த மாதிரி கோட்சாரத்தில் சனி பகவான் எங்கு வரும்போது என்னென்ன பிரச்சனைகள் தருவார், அதிலிருந்து எப்படி மீண்டு வரலாம் என்பதற்கான பதிவு தான் இது. நன்றி நண்பர்களே. இப்போ சனி பகவான் பற்றின ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறையா சொல்லலாம்னு நினச்சேன், பதிவோட லென்த் அதிகமாக போயிட்டே இருக்கிறங்காட்டிக்கு பதிவை குறைச்சிக்கிறோம். இப்போ நாளையிலிருந்தோ அல்லது நாளாலிருந்தோ மேச ராசிக்கு சனி பகவான் என்ன பண்ணுவார், அப்படியே அந்த ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி விஷயங்களை தரப்போகிறார் அப்படிங்கிற பதிவாக தரப்போகிறோம். இதை பற்றின கமெண்ட், இப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக இருந்தது, கமெண்ட் செக்ஷனில் யாரும் பதிவு போட மாட்டேங்கிறீங்க, போடுங்க. அப்போ தான் நிறைய விஷயங்கள் தரலாம் தரலாம்னு தோணும். நன்றி நண்பர்களே. வணக்கம் வணக்கம்.